நம்ம யாரும் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில் நடிகர் மதன் பாபு அவர்களை காலமாயிருக்காரு. நடிகர் மதன் பாபு அவர்கள் காலமானது தான் பலருக்கும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. நடிகர் மதன் பாபு அவர்கள் காலமான பிறகு அவரை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களும் சில சோகமான சம்பவங்களும் சோசியல் மீடியாவில் வெளியாகி பகிரப்பட்டு வைரலாகி வருகிறது. அந்த வகையில் நடிகர் மதன் பாபு அவருடைய சொத்து மதிப்பு குறித்த தகவல் தாங்க இப்போ வெளியாக இருக்குது. இதை பற்றி முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் மதன் பாபு அவர்கள் பணத்தை சம்பாரிச்சது அப்படிங்கிறத விட மிகப்பெரிய நட்பு வட்டாரத்தை சம்பாரிச்சிருக்காரு அப்படி தாங்க சொல்லணும். தான் ஒரு நடிகர் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் சாதாரணமாக எளிய முறையில் ஒரு சின்ன வீட்டில் தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. தன்னுடைய வீடு இருக்கக்கூடிய அடையாறு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடம் ரொம்பவும் அன்பாகவும் பாசமாகவும் பழகக்கூடிய மனிதர் தான் மதன் பாபு அவர்கள். மதன் பாபு அவர்கள் ஏகப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு பல உதவிகளை செஞ்சிருக்காரு. பல ஏழை எளிய மக்களை படிக்க வச்சிருக்காரு, கல்வி உதவி செஞ்சிருக்காரு. தன்னிடம் உதவி அப்படின்னு கேட்டு வரவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னதே கிடையாதாங்க. எந்த ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டும் இல்லாமல் தன்னுடைய கடின உழைப்பால் சினிமாவில் நடித்து சாதிச்சு காட்டினார் அப்படின்னே சொல்லலாம். மதன் பாபு அவர்கள் சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரிடம் அன்பாகவும் பாசமாகவும் பழகக்கூடியவர் தான். அவருடைய சிரித்த முகமே அவருக்கு தனி அடையாளம். அவர் இருக்கும் போதும் சரி இறக்கும் போதும் சரி சிரித்த முகத்தோடவே வாழ்ந்திருந்திருக்கார் அப்படின்னு சொல்லணும். மதன் பாபு அவர்கள் நடிகர், இசையமைப்பாளர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட் என பன்முகத்தன்மை கொண்டவர் தான். இந்த நிலையில் நடிகர் மதன் பாபு அவருடைய சொத்து மதிப்பு குறித்த தகவல் தாங்க இப்போ சோசியல் மீடியாவில் வெளியாகி இருக்குது. 90 காலகட்டத்திலிருந்தே நடிகர் மதன் பாபு அவர்கள் சினிமாவில் நடிச்சு வராரு. இவர் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என பல மொழி திரைப்படங்களில் இதுவரைக்கும் 180க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. அந்த காலகட்டத்திலே ஒரு திரைப்படத்திற்கு 3 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. மதன் பாபு அவர்கள் சின்ன திரையில் பல ரியாலிட்டி ஷோக்களில் நடுவராக கலந்துக்கிட்டு இருக்காரு, சீரியல் நடிச்சிருக்காரு. இந்த நிலையில் நடிகர் மதன் பாபுடைய சொத்து மதிப்பு 20 கோடி ரூபாய் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் வெளியாக இருக்குது. ஆனால் இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலங்க. நடிகர் மதன் பாபு அவர்களை காலமானது அவருடைய குடும்பத்தாருக்கும் திரையுலகிற்கு மட்டுமின்றி அவர் வாழ்ந்து வந்த அடையார் பகுதியில் உள்ள மக்களுக்கு மிகப்பெரிய பேரிழப்பு அப்படின்னு தான் ரசிகர்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதுபோன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.